Vijay Antony sir, இந்த மேக்கப் தான் கேட்டோம். இந்த மேக்கப் வந்து அந்த டைரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சிருப்பாரு.
ஆ
நீங்க இப்படி எல்லா மீடியாலையும் கொண்டு வந்திருக்காரு, அந்த டைரக்டர் எதுவும் நினைக்க மாட்டாரா?
பர்மிஷன் கேட்டு தான் சார், ரொம்ப அவசரம், டைம் இல்லை. அவர் ஷாட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துட்டு இருந்தாரு. இப்படி போனால் போக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், அவர் அலோவ் பண்ணாரு.
Vijay Antony sir, நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஹீரோயின் கூட வந்து பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, கான்ட்ரவர்சி ஏதாவது கேளுங்கன்னு.
ஆமாம்
ஆனால் இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது. ஏன் நீங்கள் கான்ட்ரவர்சி கேட்கறதுனாலே வரலையா அவங்க?
இல்லையே சார், மேகா கார்த்திக் சின்ன வேலையா பாண்டிச்சேரியில் பிஸியாக இருக்காங்க.
சார் பதில் சொல்லுங்க சார் கரெக்டாக.
ஆ ம் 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 ம்
பூஜை போட்டு தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
ம் ம்
இல்லைன்னா வந்து நெகட்டிவ் டைட்டில் வைக்கக்கூடாது, அபசகுனமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா எல்லாம் திங்க் பண்ணுவாங்க.
ம் ம்
பட் இனிமேல் இடையில உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆச்சு இல்லையா?
ம் ம்
அதனால தான் இப்போ வர வரும் வருங்காலத்தில் உங்களோட அப்ரோச் எப்படி சார் டைட்டில்?
இருக்கு, கரண்ட் மோட்டாக இருக்கும்.
இந்த சென்டி சென்டிமெண்ட் வந்து உங்களுக்கு கிடையாதா சினிமா?
இல்லை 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 கிடையாது, மனசு தான் சார் எல்லாமே. நீங்கள் ஏதாவது ஒரு ராகு காலம் சொல்லுங்க, ராகு காலம் கெட்ட காலம், அந்த நாளில் வேணா உங்களுக்கு படம் ஆரம்பிச்சு காட்டுறேன். ராகு காலத்தை ரிலீஸ், எமகண்டத்தை ரிலீஸ் பண்ணுறேன், நீங்கள் டைம் சொல்லுங்க, உங்களுக்கு நான் வந்து பண்ணி காட்டுறேன்.
Vijay Antony சார், இது
எஸ், எமகண்டம் சூப்பர் சார். சார் நீங்கள் தான் சாட்சி. ராகுகாலம் எமகண்டம், அது ஏன் டைட்டில் சார். தயாரிப்பாளர் சங்க சார்பா நீங்கள் வேற யாரையும் வைக்க விடாதீங்க ப்ளீஸ்.
சீக்கிரம் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க, ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க.
தயவு செஞ்சு அது சார் சொந்த படமாக தான் சார்.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தா இன்னும் பல டைட்டில் வரும் போல இருக்கே சார்.
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய இந்த மாதிரி எடுத்து கொடுங்க please.
ஒரு பத்து நிமிஷத்துல இன்னும் பல டைட்டில் வரும் போல இருக்கு.
இந்த மாதிரி yes எஸ், எங்க இருக்கீங்க?
Antony sir, Antony sir, நீங்கள் இங்கே நீங்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் நடந்தது, அதெல்லாம் வந்து ஒரு விஷயம் சார்.
எஸ்,
அதை வந்து ஒரு விஷயம் பார்த்துருக்கீங்க, கடலுக்குள்ள போகிற மாதிரி.
ம்
இதே விஷயம் வந்து நீங்கள் இந்த படத்தையும் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாங்க.
கடல்ல போனது கார் காரோட.
அதை தண்ணி காருக்குள்ள அப்போ என்ன ஃபீல் பண்ணீங்க?
ஆமாம் இல்லை சார், ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி போயிட்டேன்னு நினைக்கிறேன். கடல் முதல்ல இந்த இதோட போனேன், அப்புறம் தான் நான் உண்மையாகவே கடலில் போனேன். ஒன்றும் இல்லை சார், ஆக்சுவலாக இதை சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க. சினிமா இருக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார். ஆக்சுவலாக வந்து காலையில் அஞ்சு மணிக்கு ப்ரொடியூசர் கார் வச்சு கொடுத்துருவாரு, காலைல வந்தாங்க சாப்பாடு போட்டுருவாங்க, பத்திரமா பார்த்துப்பாங்க, ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க. அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வேற எந்த துறையிலேருந்து நான் அந்த கடலை விழுந்திருந்தா கூட நான் உண்மையிலே போயிருப்பேன். ஆக்சுவலாக சினிமான்றதுனால உள்ள ஒரு சுச்சுவேஷன் டக்குன்னு கொடுத்து காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு ரசிக்கிறதுன்னு சொல்லிட்டு பூ போல பார்த்துப்பாங்க எல்லா ஹீரோஸும் ஹீரோஸையும். ஸோ அது எப்போவுமே ஒரு பயம் இல்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட் உள்ள சீனில் கூட பார்த்தீங்கன்னா கோகுலத்துக்கு போட்டாங்க, எதுவாக இருந்தாலும் பயம் இல்லாமல் அணுகிறேன். ஒன்றும் நடக்கல ஸோ ஃபார், நடந்ததும் பெரிய விஷயம். நீ நல்லா பார்த்துப்பாங்க, நாங்கள் பார்த்துப்போம், ப்ரொடியூசர்ஸ் பார்த்துக்கிறாங்களோ ஹீரோஸ் பார்த்துப்போம். ஓகேவா? ஆ.
இல்லை, நீங்கள் இந்த வியாபாரம் எது குறைஞ்சதுன்னு கேட்குறீங்களா சார்? வியாபாரன்றதை தான் சொன்னேன். இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயானந்த் படம், அவருடைய வெற்றி படங்கள், எல்லா படங்களும், எல்லார் படமே சில படங்கள் டிஜிட்டல் விற்காம ரிலீஸ் பண்ணால் விற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா tamilnadu என்ன ஷேர் வருதோ அதை விட கூட விற்கிறது தான் டிஜிட்டல் வியாபாரம். இன்னைக்கு ஒரு படம் பத்தொம்பது கோடி ஆல்மோஸ்ட் இருபது கோடி ஷேர் வந்த படம் ரெண்டே முக்கால் கோடி டிஜிட்டல் விற்குதுன்னா அதுதான் அந்த அந்த டிஃபரன்ஸ், இந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி இப்போ வேண்டல் பத்தொம்பது ரூபா பண்ணிச்சு, மகாராஜ் இருபத்தஞ்சு ரூபா பண்ணிச்சு சந்தோஷப்படுறோம், கிடையவே கிடையாது. அதெல்லாம் அது ஒரு நாற்பது இது ஒரு எழுபது கோடி பண்ண வேண்டிய படம். அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்குது படத்தில், அவ்வளோ குவாலிட்டி இருக்குது. பார்த்து அத்தனை பேரும் நல்லா இருக்குன்னு சொன்ன கூட இவ்வளோதான் வசூல் பண்ணோம், அப்புறம் மீதி வசூல் எங்கே போச்சு? ஏன் வர்றதில்லை ஆடியன்ஸ்? ஆடியன்ஸ் வர வைக்கிறதுக்கான முயற்சிக்காக தான் நான் சொன்னேன். டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து ஒரு ஐந்தில் ஒரு மடங்கு கீழே போயிடுச்சு. அந்த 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 டிஃபரன்ஸை யார் மேட்ச் பண்ணுறாலும் ப்ரொடியூசர் ஒரு ஆள் தான் தூக்கி வச்சுக்கிறாங்க. அதுக்காக யாருமே நூறுரூவா குறைச்சிக்க ரெடியா இல்லை. ஆமாங்க, டிஜிட்டல் ஏறிச்சு ஏறிச்சு எல்லாரும் ஏறிக்கிட்டாங்க. டிஜிட்டல் இறங்கிடுச்சு, யாருமே இறங்கலையே, எல்லாம் மேலேயே நிற்கிறாங்க, ப்ரொடியூசர் தான் கீழே நிற்கிறாங்க. நடக்கணும், அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விரைவில் நடக்கும், அதிரடியாக ஏதாவது நடக்கும். ஆமாம் சார், மோனோபொலி தான் இருக்குது. அந்த மோனோபொலி தானே ஏற்றுனா, வேற யாரும் ரேட்டை ஏற்றலையே. அந்த மோனோபொலி இருக்கிற வந்து உங்களுக்கு அமேசான் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து தான் இந்த இந்த ரேட்லாம் ஏறிச்சு, மார்க்கெட் ஏறிச்சு. மீதி மீதி சேனல்ஸ்லாம் கூடவே வந்தாங்க. பட் ஹையஸ்ட் ப்ரைஸ் பெரிய பெரிய மெகா படங்களை வாங்கினது அவங்க தான் வாங்கினாங்க. இன்னைக்கு அவங்க நான் வாங்கலைன்ற ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டு அது அவங்க ரைட்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்றது. பட் வாங்க மாட்டேன்னு சொல்றது நாம தயாராகணும்ல, அதுக்கு நம்ம இண்டஸ்ட்ரி தயார்படுத்தணும். டூ தௌசண்ட் நைன்டீன்ல என்ன இண்டஸ்ட்ரி இருந்தோ திருப்பி ரிவைவ் பண்ணி அங்கே கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தீங்கன்னா தான் சினிமா எடுக்க முடியும். இல்லாட்டி இது ரொம்ப நாளைக்கு தாங்குற வண்டி இல்லை. அதுதான் சொல்ல வந்தேன். அது ஒரு வார்னிங்கை தான் நான் அவ்வளோ வேண்டுகோளாக கொடுத்தோம்.
டைரக்டர்
ஆமாம் சார், தயாரிப்பாளர் சங்கம்னு இருந்தால் கூட தனி மனிதனா கூட எல்லாரும் யோசிக்கணும்ல. அதுதான் சொன்னேன், பிரெயின் டெட்டாச்சு, கையை காலு விரல் எல்லாம் மாட்டிக்குன்னு சொன்னேன்.
டைரக்டர் Vijay Milton sir ஒரு கேள்வி. மழை பிடிக்காத மனிதன் சொல்லி கவித்துவமான ஒரு தலைப்பு வச்சிருக்கீங்க. பொதுவாக அதில் மூணு கேரக்டர் வருது. சரத்குமார், vijay Antony, நம்ம சத்யராஜ், மூணு கேரக்டர் வருது.
ஆமாம்
பொதுவாக அந்த மழை பிடிக்காத மனிதர்களை வந்து இந்த ஹோம் போபியான்னு சொல்லுவாங்க, ஹோம் ப்ரோ போபியான்னு சொல்லுவாங்க, பயம், அதுக்குன்னு ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி ஒரு பயப்பிரச்சனையை வச்சு இது எடுத்துருக்கீங்களா, இல்லை எந்த அடிப்படையில் அந்த தலைப்பு வச்சிருக்கீங்க?
சார். நான் ட்ரை பண்ணது என்னன்னா சார், இப்போ அந்த டைட்டில் கேட்டோன்னே உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை, ஒரு மனுஷனுக்கு வந்து ஏன் மழை பிடிக்கல அப்படின்னு. அந்த கேள்வி தான் சார் இந்த படத்தோட கதை. இந்த படத்துலயும் அந்த ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல, அந்த ஒரு ஏன் இவனுக்கு இது பிடிக்கல, ஏன் இவன் இப்படி இருக்கான், ஏன் இவன் இப்படி சுத்திட்டு இருக்கான் அப்படின்ற கேள்விதான் படத்தை நகர்த்திட்டே போகும். ஸோ அதுக்கு கிளைமாக்ஸ்ல நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர், ஓ இதனாலதான் அவனுக்கு ஒரு மழை நாள்ல நடந்த ஏதோ ஒரு சம்பவம், இந்த சம்பவம் என்னன்றது முழு விவரம் கூட நான் சொல்லலை. ஒரு மழை நாள்ல நடந்த சம்பவத்தினால அவன் வாழ்க்கை டோட்டலா மாறிடுச்சு, அதனால அவனுக்கு மழை பிடிக்கலன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
Vijay Milton sir, இந்த படத்துல விஜயகாந்த் சார் நடிக்க ரொம்ப ட்ரை பண்ணீங்க, நிறைய போராடினீங்க, ஏன் நடிக்கல? அவர் கேரக்டர் தான் சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரா? என்ன நடந்தது?
சார் கேப்டன் இந்த படத்துல இருக்கார். இப்போதைக்கு நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆஹ் அவர் வந்து ஒரு பிளெஸிங்கா எங்க கூட இருக்காரா இல்லை என்னவா இருக்காருன்றதெல்லாம் சொல்ல விரும்பல. ஆனா இந்த படத்துல captain.
Sir Vijay sir, Vijay sir உங்களை தான் சார். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் டைம் வந்து சத்யராஜ் சார் வந்தாங்க. அப்போ வந்து அவர் சொன்னார் என் ஃபோட்டோ கூட பின்னாடி வைக்கலன்ட்டு. சார் இப்போ வந்து எல்லா ஃபோட்டோ வச்சுருந்தா காரணமா அவர் கேட்டதுக்காக தான்?
சார் போட்டோ வைக்கலன்னு கேட்டாரா சார்?
ஆமாம், லாஸ்ட்ல.
எப்போ லாஸ்ட் டைம்?
ஆமாம், இல்லை திரும்பி பார்த்து என் ஃபோட்டோ கூட இல்லையேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இல்லையே சார், போட்டோ இருந்துச்சு. இல்லை சார், இருந்தது சார், டிசைன் பண்ணியிருந்தது. நாங்கள் யாருமே விடலை, சரத்குமார் சாரும் சரி, ஏன்னா எல்லாருமே சீனியர் ஆக்டர், அவங்களுக்கான ஸ்பேஸை நம்ம கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும்னு கரெக்டாக ப்ராப்பராக டிசைன் பண்ணியிருந்தோம். அப்படி சொல்லலையே அவர், நான் இருந்தேன் நினைக்கிறேன்.
அப்புறம் சார் இப்போ எப்பவுமே நீங்கள் ஒரு வித்தியாசமான விஷயம் பண்ணிட்டே இருப்பீங்க. இந்த படத்தில் உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க.
இல்லை சாதாரண விஷயம் தான் சார். ஆக்சுவலி நம்ம சினிமாவில் ரொம்ப பெருசாக நிறைய விஷயத்தை பேசுவோம். ப்ரொடியூசர்ஸ் பணம் போட்டு இருக்கிற உழைப்புக்கு முன்னாடி, அவங்க எங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு முன்னாடி நான் வந்து மேக்கப் போட வந்ததெல்லாம் சாதாரண விஷயம் தான் சார். வந்து இது ஃபோனில் எனக்கு எதுவுமே இந்த டைமுக்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் அந்த டேரக்டரையும் டக்குன்னு விட்டுட்டு வர முடியல. இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்துட்டு ஒன்றும் இல்லை, எனக்கு பிடிக்கும் இந்த சாரீஸ் கட்ட முடிக்கணும், அதுக்கு நான் வந்து இந்த டைம் பிடிக்கும், எப்படி வந்தாலும் வந்துடணும், அதுதான். அதுக்கு மேலே ஒரு.